நம் துணை யார்? நிச்சயமாக நம் துணை தூய ஆவியானவர் தான் என்று தூய பவுல் இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக கூறுகின்றார். ஏன் அவ்வாறு சொல்ல வேண்டும்? காரணம் ஒன்று, தூய ஆவியானவர் நாம் வலுவற்றவர்களாக இருக்கும் பொழுது நமக்கு வலிமை தருகின்றார். ஆகவே நமக்கு துணையாக இருப்பவர் தூய ஆவியானவர் என்று சொல்கின்றார். காரணம் இரண்டு, நாம் நாம் இறைவனிடம் வேண்டுவது எப்படி என்று தெரியாமல் இருக்கும் பொழுது நமக்கு துணையாக வந்து நீ இப்படித்தான் ஜெபிக்க வேண்டும், இப்படி ஜெபிக்க வேண்டும், ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக கடவுள் உன் வேண்டுதல்களை கேட்பார் என்று சொல்லித் தருகின்றார். ஆகவே நமக்கு துணையாக வந்து வேண்டுவது எப்படி என்று சொல்லித் தருவதால் நம் துணையாளர் தூய ஆவியானவர். காரணம் மூன்று, நமக்கு வேதனையான நேரத்தில் நமக்கு யோசிக்க முடியாது, மிகவும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்போம். கடவுளிடம் எப்படி பேசுவது என்று தெரியாது, மற்ற மனிதர்களிடமும் எப்படி பேசுவது என்று தெரியாது. அந்த நேரத்தில் நமக்கு துணையாக வந்து நின்று நீ கடவுளிடம் இப்படி பேச வேண்டும், மற்றவர்களிடம் இப்படி பேச வேண்டும் என்று சொல்லித் தருவதும் தூய ஆவியானவர். ஆகவே அவர் நமது துணையாளர். காரணம் நான்கு, கடவுள் திட்டத்தை செயல்படுத்துவதில் யார் யாரெல்லாம் முனைப்பு காட்டுகிறார்களோ அவர்களை சுட்டி காட்டுவது யார்? தூய ஆவியானவர். கடவுளின் திட்டத்தை யார் செயல்படுத்துகிறார்கள்? இவர்கள் தான் செயல்படுத்துகிறார்களா, இவர்கள் செயல்படுத்துகிறார்களா என்ற ஒரு குழப்பம் வரும். அந்த குழப்பமான நேரத்தில் சரியான ஞானத்தை தந்து இவர்தான் செயல்படுத்துகிறார் என்பதை நமக்கு சுட்டிக்காட்டுவது யார் தெரியுமா? குழப்பமான சூழ்நிலையில் துணை நிற்கும் தூய ஆவியார் தான். ஆகவே நமக்கு எல்லா சூழ்நிலைகளிலுமே துணையாளராக இருப்பவர் தூய ஆவியானவர். பவுல் நான்கு காரணங்களை தான் சொல்கின்றார். ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்கின்றார்? நான் செல்வேன், என் தந்தையிடம் சென்ற பிற்பாடு உங்களுக்கு ஒரு துணையாளரை அனுப்புவேன். அந்த துணையாளர் யார்? தூய ஆவியானவர். ஆகவே தூய ஆவியானவரை நம் துணையாளராக கொண்டிருப்போம். அவரே நமக்கு எல்லா வகையிலும் நம்மை வழிநடத்துவதற்கு வழிகாட்டுவார்.